வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானுக்காக Namal கவலையடையும் காரணம் காலப்போக்கில் வெளிவரும், எச்சரித்த அமைச்சர் நளிந்த. தற்போது வீதிக்கு இறங்க தயாரா? கர்தினால் ரஞ்சித்தை சீண்டும் Ranil தரப்பு. ஜனாதிபதி Anurakumara Trump ஐ நேரடியாக சந்தித்து பேசாமல் வரி பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது, Harsha de Silva. ஈஸ்டர் தாக்குதல்களின் 6வது ஆண்டு நினைவு பேரணி. உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அருட்தந்தை கோரிக்கை. போரின் போது ஓடியொளிந்த சிறீதரன், கிண்டலடித்த சந்திர சேகரன். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், ஸ்ரீந்திரன் வேண்டுகோள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நியாயம் கிடைப்பது சந்தேகம், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna. NPP அரசு சட்டவிரோத கட்டடங்களை சட்ட ரீதியாக மாற்றும் அபாயம், மயூரன் எச்சரிக்கை. ஜப்பான் அரசாங்கத்தினால் 57 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அகில இலங்கை சுதேச மருத்துவ எதிர்கால சேவை சங்கத்தின் தலைமையில் திருகோணமலையில் இரத்த தானமும் தொற்றா நோய் விழிப்புணர்வும். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் சித்த மருத்துவத்துறையில் பட்டம் பெற்ற வைத்தியருக்கு இலங்கை அரசினால் எந்தவொரு வேலைவாய்ப்பும் வழங்கப்படவில்லை.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் pillaiyan என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் Namal ராஜபக்ஷ கவலையடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
எனவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை குழு உரிய முறையில் விசாரணைகளை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இதனையடுத்து நீதிமன்றத்தினூடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறும் போது உதய கம்மன்பில, Ranil விக்ரமசிங்க, Namal ராஜபக்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றமடைவது தொடர்பில் எமக்கு எவ்வித ஆச்சரியமும் இல்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளன. தற்போது நீங்கள் வீதிக்கிறங்க தயாரா என பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையிடம் கேட்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்த தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் இன்று அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளன. இது தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை அவமதிக்கும் செயலாகும். தற்போது நீங்கள் வீதிக்கு இறங்க தயாரா என பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையிடம் கேட்கின்றோம். இது முற்றுமுழுதாக ISIS அமைப்பின் தாக்குதல் என்று கூறப்படுகின்றது. அவ்வாறிருக்கையில் எதற்காக பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்படுகின்றார்கள்?
நான் தெரிவித்துள்ள சில கருத்துக்களால் எனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகின்றது. ஆனால் நாம் அவற்றை கவனத்தில் கொள்வதில்லை. காரணம், நாம் நியாயமான விசாரணைகளையே முன்வைத்திருக்கின்றோம். ஊழல் மோசடி தொடர்பில் ஆராய்வதற்காக கூறிய அரசாங்கம் 323 கொள்கலன்களை பரிசோதனைகளின்றி விடுவித்துள்ளது. எனவே பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை மேலும் பாதிப்பிற்குள்ளாக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் பருவகால கூட்டத்துக்கு செல்லும் போது அமெரிக்காவின் வர்த்தக பேச்சுவார்த்தை நடாத்தும் தரப்பினரை சந்திக்க உள்ளதாக கூறுகின்றனர். அவ்வாறான பேச்சுவார்த்தைகளூடாக எதையும் செய்ய முடியாது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க நேரடியாக சென்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி Harsha de Silva தெரிவித்தார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்துள்ளார்.
Trump இன் வரி கொள்கை தொடர்பில் ஆரம்பத்திலிருந்தே நான் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றேன். ஆனால் அரசாங்கம் அவற்றை கவனத்தில் கொள்ளவில்லை. தற்போது சீனாவை தவிர ஏனைய நாடுகளுக்கு 90 நாட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதனை விடுத்து வரி நீக்கம் செய்யப்படவில்லை. எமக்கு முன்னர் வேறு நாடுகள் சென்று அமெரிக்காவுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரியை குறைத்துக் கொண்டால் எமக்கு நெருக்கடி ஏற்படும். எனவே எமக்கு நேரம் போதாது. விரைவில் இதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். வரி விதிக்கப்பட முன்னரே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிடம் இதுகுறித்து பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கின்றார். அதற்கமைய அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி இவ்வாரம் மோடியை சந்திப்பதற்காக இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த 90 நாட்களுக்குள் ஏதேனும் செய்வதற்கு இந்தியா தீவிரமாக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தோனேஷியாவிடமும் அதற்கான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கின்றது. இம்மாத இறுதியில் இடம்பெறவுள்ள சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கிகளின் பருவகால கூட்டத்துக்கு செல்லும் போது அமெரிக்காவின் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்தும் தரப்பினரை சந்திக்கவுள்ளதாக கூறுகின்றனர். அவ்வாறான பேச்சுவார்த்தைகளூடாக எதையும் செய்ய முடியாது. ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க நேரடியாக சென்று Trump ஐ சந்தித்து பேச்சுவார்த்தை முன்னெடுக்க வேண்டும். அதனை விடுத்து எனக்கு தெரியாது, என்னால் முடியாது என கூறிக்கொண்டு ஒளிந்து கொண்டிருப்பதால் எதுவும் நடக்கப் போவதில்லை. இம்மாத இறுதியில் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வரும் வேலை திட்டங்களை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றிய குழுவினர் இலங்கை வரவுள்ளனர். ஆனால் அடுத்த வருடம் இலங்கை மாத்திரமன்றி ஏனைய நாடுகளுக்கும் GSP plus வரி சலுகையை இழக்க நேரிடும். புதிதாக அறிமுகப்படுத்தப்படவுள்ள GSP plus வரி சலுகைகளை பெற்றுக்கொள்ள நாம் புதிதாக விண்ணப்பிக்க வேண்டும். அதற்கு இப்போதிலிருந்தே தயாராக வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கத்திடம் எந்த திட்டமிடலும் இல்லை. ஜனாதிபதிக்கு இது தொடர்பில் நான் ஆலோசனை வழங்கினேன். ஆனால் அவர் அதனை புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. பொருளாதார பிரச்சினையை இந்த அரசாங்கம் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அதனை புரிந்து கொள்ளாமல் பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது என்றார்.
2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி நாட்டில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களை 6வது ஆண்டாக நினைவு கூறும் பேரணி தற்போது ஆரம்பமாகி இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
இந்த பேரணியானது கொழும்பு கொட்டாஞ்சேனை லூசியாஸ் தேவாலயத்திலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி நாட்டையே உலுக்கிய உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் உயிரிழந்தவர்கள் பலர். அவர்களை நினைவுகூரும் முகமாக பல்வேறு இடங்களில் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அருத்தந்தை ஜூட் கிரிஷாந்த் பெர்னாண்டோ கோரியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
pillaiyan யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு உதவியதாகவும் அதனால் அவர் தேசிய வீரராக போற்றப்பட வேண்டுமெனவும் உதய கம்மன்பில கூறியமையானது மிகவும் கவலையளிக்கின்றது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இராணுவத்தைச் சேர்ந்த பலரையும் மதகுருமார் பலரையும் கொலை செய்வதற்கு காரணமாக இருந்த முக்கியமான நபர் pillaiyan ஆவார். அவர் தேசிய வீரர் என்றால் நாட்டுக்காக உயிர் நீத்தவர்கள் தேச துரோகிகளா எனவும் அருட்தந்தை யூட் கிரிஷாந்த பெர்னாண்டோ கேள்வி எழுப்பியுள்ளார். உதய கம்மன்பிலவின் இந்த கருத்தானது நாட்டை காட்டிக் கொடுப்பதற்கு ஒப்பானதொரு செயலாகும். எனவே தேசிய வீரர்களுக்கு அவமரியாதை செய்யும் வகையிலான அவரது இந்த செயலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமெனவும் கொழும்பு பேராயர் இல்லத்தின் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிரிஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இடம்பெற்ற உள்நாட்டுப் போரின் போது ஓடியொளிந்த சிறீதரன் இன்று தன்னை ஒரு பெரிய விடுதலை போராளி என்று கூறுவதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பூநகரி பகுதியில் நேற்று தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் ஒன்று சேர வேண்டுமென கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA சுமந்திரனும் முதலில் ஒன்று சேர வேண்டுமென கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், பெரிய போராட்டங்களில் எங்களுக்கு அடி வாங்க தெரியும், ஸ்ரீதரன் போல ஒளிய மாட்டோம். அனைவருக்கும் தெரியும் இங்கே பெரிய ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அது அனைத்து தமிழ் மக்களும் அணிதிரண்டு இருந்த காலம். அங்கே அப்போது ஓடி ஒளிந்து மறைந்திருந்த நபர் இப்போது தான் பெரியோரு விடுதலை போராளி என குறிப்பிடுகின்றார். ஒரே கட்சியில் உள்ள ஸ்ரீதரன் ஐயா, நீங்களும் சுமந்திரனும் முதலில் ஒன்று சேருங்கள். தமிழ் மக்கள் ஒன்று சேர்வதை பற்றி அடுத்த கட்டம் பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் இதுவரையான காலமும் மீனவர்களை பயன்படுத்தி லாபமீட்டிய அரசியல் தரப்பினர் விரைவில் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
தமிழின தலைவர் இணைந்த தமிழ் தேசிய கட்சிகள் கூட்டாக இணைந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக சங்க சின்னத்தில் போட்டியிடுகின்ற நிலையில் தமிழ் மக்கள் தமது ஆதரவை வழங்க வேண்டும் என ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் தலைவர் NP சிறீதரன் வேண்டுகோள் விடுத்திருந்தார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கட்சிகளுடனும் ஒன்றிணைந்து போட்டியிட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை கொண்டுள்ளது. அதேவேளை தென்பகுதி கட்சிகள் எதுவும் இந்த மண்ணிலே கால் பதிக்க கூடாது, அந்த கட்சிகளுக்கு எங்களுடைய தமிழ் வாக்குகள் சென்றுவிடக்கூடாது என்ற இரண்டு மிக பிரதானமான நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இந்த தேர்தலிலே களமிறக்கி இருக்கின்றோம். அந்த வகையில் எல்லா தமிழ் தேசிய கட்சிகளுடனும் இணைந்து போட்டியிடுவதற்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாலும் இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நாங்கள் இணையக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நாங்கள் இணைந்து போட்டியிடுகின்றோம். அதற்குரிய களப்பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசிய தலைவராலே ஆரம்பிக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து சுயநலவாதிகள் விலத்தி கொண்டார்கள். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர். எனவேதான் நாங்கள் அவர்களுடன் சேர்ந்திருக்கின்றோம். இந்த வீட்டு சின்னக்காரர் வெகு விரைவிலே இன்று கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்கள் சின்னாபின்னப்பட்டு உடைந்து வட்டு நிற்கின்றார்கள். அந்த வீட்டினுடைய கூரைகள் கோப்புசங்கள் எல்லாம் சிதறுண்டு போயிருக்கின்றது. இந்த தேர்தலோடு அது முற்று முழுதாக இல்லாமல் வீடு உடைந்து மக்கள் மத்தியிலே இருந்து விலகி செல்லக்கூடிய, மக்கள் மத்தியிலே அடையாளம் தெரியாமல் போகக்கூடிய ஒரு கட்டத்திலே இருப்பதனாலே அந்த ஒரு வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு கட்சியாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் அதனுடைய இணைந்திருக்கின்றோம். இணைந்து இருக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த தேசிய தலைவர் வகுத்த அந்த கொள்கையின் அடிப்படையிலே நாங்கள் இவர்களை பலப்படுத்தி மக்கள் மத்தியிலே அமோக செல்வாக்கை பெற்று எங்களுக்கு உரிய ஒரு விடிவெள்ளியாக அந்த கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் இன்று ஒன்றிணைந்திருக்கின்றோம். இந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அவர்களோடு இணைந்து போட்டியிடுகின்றோம். இதே நேரம் எங்களுடைய இன்று NPP கட்சியுடன் சேர்ந்திருக்கின்ற மிக முக்கியமான எங்களுடைய சந்ததியினர், அதாவது இளைய சந்ததியினர், இளைய தலைமுறையினர் எங்களுடைய தமிழ் தேசியத்தின் வரலாறு தெரியாமல், எங்கள் மண்ணின் வலி தெரியாமல் நிறைய பேர் தென்பகுதி அரசியல் வியாபாரிகளினாலே விலைபேசப்பட்டு அவர்களுடைய வலையிலே சிக்குண்டு இன்று 2-3 பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை எடுத்திருந்தாலும் எங்கள் மக்களுக்கு எந்தவித மன்னமைகளையும் செய்ய முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இருக்கின்றார்கள்.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நியாயம் கிடைப்பது சந்தேகம்தான் என நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் Archuna தெரிவித்தார். திருகோணமலையில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்தார்.
வடக்கு கிழக்குண்ட இணைப்பு சம்பந்தமாக, முக்கியமாக இந்த கட்சி வந்து வடக்கு கிழக்கில் இணைக்கப்படுறது சம்பந்தமாக, வடகிழக்குக்கு விஸ்தரிப்பு சம்பந்தமாக கணக்க சந்தேகங்களை கேட்டிருந்தார்கள். தெளிவாக சில விடயங்களை சொல்லியிருக்கிறோம். கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்படும் போது அவர்களும் உள்வாங்கப்பட்டு ஒரு பெரிய கட்சியாக, வடக்கு கிழக்கு இணைந்த கட்சியாக நாங்கள் போடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு. அதுக்கு அவர்கள் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன், அவர்களுடைய நிலைப்பாட்டையும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் அதன் முடிவுகள் அறிவிக்கப்படும். எங்களுடைய திருகோணமலை மட்டுமல்ல, வடக்கிளையும் கிழக்கிளையும் மட்டக்களப்புக்கும் நாங்கள் அடுத்த பயணம் செய்ய இருக்கிறோம். இன்றைய தினம் மாலை 4 மணிக்கு நாங்கள் மட்டக்களப்புக்கு பயணம் செய்கிறோம். அவர்களோடையும் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை செய்கிறோம். நாங்கள் ஒரு பொதுவான கொள்கையொன்றை வைத்திருக்கிறோம். தமிழ் பேசுகின்ற, தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளோட சேர்ந்து தான் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம். அப்படி ஒரு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதில் முன்னுரிமை கொடுக்க போறது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி அல்லது அந்த கூட்டணிக்கு தான் எங்களுடைய முதலாவது முன்னுரிமை இருக்கும். தேவைப்படும் சந்தர்ப்பத்தில் மற்ற தமிழ் கட்சிகளையும் இணைத்து கொள்ள வேண்டிய தேவை, அல்லது நாங்கள் குறைவான ஆசனங்களை பெற்று அவர்களுக்கு கூடிய ஆசனங்கள் கிடைத்திருந்தால் அவர்களோடு சேர்வது சம்பந்தமாக ஒரு பொது முடிவு ஒன்றை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் NPP அரசாங்கத்துடன் சேர்வதில்லை என்ற ஒரு தெளிவான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களும் சேர்க்கப் போவதில்லை. ஆகவே அவர்கள் தமிழ் கட்சிகளோடு சேரப்போவதில்லை ஒரு நாளும். நாங்களும் அவரிடம் எந்த ஒரு தமிழ் கட்சியும் NPP அரசாங்கத்துடன் சேராது என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் காலம்தான், அந்த தேர்தல் தான் அதுக்குரிய பதிலை சொல்லுவோம். இந்த Easter attack சம்பந்தமாக நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதில் வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் கிடைக்க வேணுமென்றது மனசுல இருக்கிற வறிய வெற்றிடம். கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் pillaiyan அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோண்டுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்க என்று சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது.
NPPக்கு வாக்களிப்பதன் மூலம் சட்டவிரோதமான தையிட்டி திச விகாரையை சட்ட ரீதியாக விகாரையாக மாற்றக்கூடிய சூழ்நிலை உள்ளதாக சங்கு சின்னத்தில் யாழ்ப்பாண மாநகர சபையில் போட்டியிடும் ஐக்கிய தமிழர் ஒன்றியத்தின் வேட்பாளர் திரு மதுரகன் தெரிவித்துள்ளார்.
அனைவரும் விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் NPPயின் வருகை. அதாவது ஒரு தேசிய தென்பகுதி கட்சி, தமிழ் மக்களை வைத்து தமிழ் மக்களை வைத்து தமிழ் மண்ணில் தமது காலடியை பதிக்குது. வழமையாக ஏற்கனவே எங்களுக்கு பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்திருக்கும். அந்த அடிப்படையிலே ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இந்த NPP கட்சி கடந்த 17ஆம் தேதி ஜனாதிபதி மூலம் ஒரு கூட்டம் ஒன்றை கூடி ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லியிருந்தார்கள். என்னவென்று சொன்னால், ஏற்கனவே தமிழ் மக்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு சரமாரியான வாக்குகளை செலுத்தி NPP உறுப்பினர்களை பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆக்கியிருக்கிறார்கள். அனைவருக்குமே தெரிந்தது. அதாவது ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு வலுவை நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அப்படி இருந்த போதும் இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? பயங்கரவாத தடை சட்டம் என்ற ஒரு சட்டம் ஆரம்ப காலத்து என் சந்ததியில் உள்ளவர்களுக்கு தெரியும் அது இந்த பிரச்சனைகளை பற்றி. அந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் அகற்றப்படவில்லை. அதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஏன் அது அகற்றப்படாமல் இருக்கின்றது? அத்துடன் அன்றைய கூட்டத்தில் ஜனாதிபதி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ன தெரியுமா? இந்த தேர்தல் மூலம் NPP அரசாங்கத்துக்கு நீங்கள் வலுவை சேருங்கன்னு தான் சொல்லுறார். அப்படி வலு சேர்க்கும் போதுதான் தங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதன் மூலம்தான் வடகிழக்குக்கு நாங்கள் உதவிகளை வழங்குவோம் என்று சொல்கிறார். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி விட்டிருக்கிறோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அதுவும் ஒரு அமைச்சர் வடபகுதியைச் சேர்ந்த, அதாவது இலங்கை வாழ் தமிழ் மக்கள் ஒரு இலங்கை வாழ் தமிழ் மகனாக இருக்கிற ஒருத்தர் அமைச்சராக இதுவரைக்கும் இல்லை. அதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அதன் அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு விடயத்தை உங்களுக்கு கூட விரும்புகின்றேன். தையிட்டி வலிவடக்கு விகாரை பிரச்சனை. அந்த விகாரை சட்டத்துக்கு முரணாக கட்டப்பட்ட தனியார் நிலத்தில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமாகும். அது ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டது சட்டவிரோத கட்டிடம் என்று. அதை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளும் முடிவுகளும் எடுக்கப்பட்டு நடவடிக்கைகளும் எடுக்கும் போது அதை அகற்ற முடியாமல் இன்னும் இருக்கின்றது. அந்த கட்டிடத்தை ஏன் இந்த NPP அரசாங்கம் அகற்றவில்லை? ஆனால் உள்ளூராட்சி அதிகார சபைகளை பலப்படுத்துங்க என்று கேட்கினோம். அதுன்ற அர்த்தம் என்ன தெரியுமா? வெளிவடக்கு உள்ளூராட்சி பிரதேச சபை NPP கைப்பற்ற போகுது. கைப்பற்றினால் நாளைக்கு இந்த சட்டவிரோத கட்டிடமாக இருக்கிற அந்த விகாரை சட்டரீதியான கட்டிடமாக மாறும். அப்ப எங்கள் மக்களுக்கான உரிமைகள் எங்கே போகிறது? NPP அரசாங்கத்திடம் போகிறது. இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல தமிழ் மக்கள் வாழ்ந்ததற்கான சுவடே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளைத்தான் இந்த தேர்தலில் NPPக்கு வாக்கிடுவதனால் தமிழ் மக்களுக்கு நடக்க போகிற நிலைமைகளாக இருக்க போகிறது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள பின்தங்கிய 95 பாடசாலைகளை புனரமைப்பதற்கு ஜப்பான் அரசாங்கத்தால் 57 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஜப்பான் அரசாங்கத்தின் நிப்போன் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் இலங்கையில் இந்த திட்டத்தை சேவலங்கா நிறுவனம் 2 வருடங்கள் நடைமுறைப்படுத்துகின்றது.
இந்த சர்வோதய மண்டபத்திலே தான் தங்கியிருந்த நினைவுகளையும் தற்பொழுது மீட்டியிருந்தார்கள். அந்த வகையிலே கடந்த பல காலங்களாக எங்களுக்கு இந்த உதவிகளோடு இன்றைக்கு குறிப்பாக சேவாலங்கா நிறுவனம் ஜப்பான் நாட்டு நிறுவனத்தினுடைய இணைவோடு இந்த பாடசாலைகளை மீளமைக்கின்ற ஒரு செயற்திட்டத்தை எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே குறிப்பாக பின்தங்கி இருக்கின்ற பாடசாலைகளை தெரிவு செய்து செயற்படுத்துகிற ஒரு திட்டத்தை முன்னளித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய இந்த திட்டத்தினுடைய அங்குரார்ப்பணம் குறிப்பாக மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த புங்குடுதியிலே வேலணை வலயத்துக்குட்பட்ட புங்குடுதீவு கிராமத்திலே என்னுடைய ஊரிலே நடப்பதை விட்டு நான் மிகவும் மகிழ்வடைகின்றேன். அந்த வகையிலே இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி செயற்படுத்தி இருக்கின்ற எங்களுடைய ஹர்ஷா அவர்களுக்கும் அவருடைய நிறுவனத்திற்கும் எங்களுடைய இதை ஒழுங்குபடுத்தி இருக்கிற இன்றைக்கு ஓய்வு நாளில் கூட மிக சிறப்பாக ஒழுங்குபடுத்தி இருக்கிற அதிபர் ஆசிரியர் குழாத்திற்கும் மறைவாக இன்றைக்கு வந்திருக்கிற மாணவிகளுக்கும் என்னுடைய சிறப்பான என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நீங்கள் தான் எங்களுடைய எதிர்காலம். பிள்ளைகளை பொறுத்தவரையில் நாங்கள் இப்போ நான் இப்படி உங்களுக்கு முன்னால் அன்றைய கதைக்கிறேன்னு சொன்னால் அன்றைக்கு எனக்கு அந்த இதை சார்ந்த எங்களுடைய அதிபர்கள் ஆசிரியர்கள் இன்றைக்கு என்னுடைய கடவுளாக நாங்கள் சொல்கிறாக்கள் தான் அந்த எங்களுக்கு தந்தவை. இப்போ நாங்கள் படிக்கல எங்களுடைய பாடசாலைகளில் ஓட்டு கட்டடங்கள் என்பது என்னுடைய அதிபருடைய பாடசாலை கட்டடம் மட்டும்தான் ஓட்டு கட்டடம். நாங்கள் எல்லோரும் கூரைக்கு கீழே இருந்து தரையிலிருந்து படித்தது நாங்கள். ஆகவே இன்றைக்கு வசதிகள் கூடிக்கொண்டு வரைக்குள்ள உங்களுக்கு அந்த இன்னும் வாய்ப்புகள் கூடும். அப்போ கட்டாயம் நீங்கள் எங்களை விட இன்னும் திறமையாக, எனக்கு தெரியும் இன்றைக்கு நவீன தொழில்நுட்பம் பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிற வழியில் உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக வச்சுருக்கணும். அது மிக முக்கியம். மாணவிகளாக இருக்கிற நீங்கள் மட்டுப்பாடு இருக்க வேணாம். வீட்டில் சாப்பாடு கஷ்டமாக இருக்கும், வீட்டை படிக்க இல்லாமல் இருக்கும். அப்படியானாக்கள் தான் வாழ்க்கையில் உயர்ந்தவர்களாக இருப்பீர்கள். அப்துல் கலாமை நீங்கள் பார்த்து கேட்டு பார்த்துருப்பீங்களா என்ன தெரியுதானே? அப்துல் கலாமை யார்? அப்துல் கலாம் யார்? வருவீங்கள். நீங்கள் மேன்மையார்கள் வந்தால் இந்த நாடு வீடும் உயரும். குறிப்பாக எங்களுடைய குறிப்பாக இந்த கிராமங்கள் உயரும். அந்த வகையில் அதிபருக்கும் குறிப்பாக ஆசிரியருக்கும், ஆசிரியருக்கு என்னுடைய விசேடமான பாராட்டுக்கள். குறிப்பாக தீவிர வலய பணிப்பாளர் கேட்டால் சொல்லுவார், இடமாற்றங்கள் கடிதங்களை வழங்குவோம்.
திருகோணமலை பெரிய கடை நகரசபை வளாகம் நேற்றைய தினம் முக்கிய சமூக பணிக்கு அரங்காக அமைந்தது. அகில இலங்கை சுதேச மருத்துவ எதிர்கால சேவை சங்கத்தின் தலைமையில் ஒரு சிறப்பான இரத்த தான முகாம் மற்றும் தொற்றா நோய்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்வும் இடம்பெற்றது.
புற்றுநோயை அவங்க வைஃப் வந்து MBBS doctor, அவங்க புற்றுநோயை ஃபோர்த் ஸ்டேஜ்ல இருந்தவங்க ஆயுர்வேதிக் கூட ஃபுல்லா நிப்பாட்டின நீங்க செக் பண்ணுங்க. ஒரு டிசீஸ் ஒரு சிம்டம் சொன்னாலும் உடனே சீனியை செக் பண்ணீங்களா அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு இருக்கு. வந்து வெளியாக அதை விஷயமா கொஞ்சம் கலந்துரையாடணும். சீனியர் ரத்தம் கொடுக்குற அந்த கேப்புக்குள்ள கொஞ்சம் கலந்துரையாடணும்னு சொல்லி உலக சனத்தொகையில 33% நோய்க்கு உள்ளாக.
இதேவேளை வழமை போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் என்பவற்றின் மூலமாக அரசாங்கத்திடம் அழுத்தம் தெரிவிக்கும் நோக்கில் அல்லாது தமது இருப்பினை அரசுக்கு வெளிப்படுத்தும் நோக்கிலான குறித்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக பட்டதாரி தாட்சாயினி ஜதீசன் கருத்து தெரிவித்திருந்தார்.
நோய்களுக்கான ஒரு விழிப்புணர்வு கருத்தமர்வையும் இரத்த தான முகாமையும் ஒழுங்கு செய்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் நாங்கள் சமுதாயத்துக்கும் எங்களோட நாட்டுக்கும் என்னத்தை தெரிவிக்க விரும்புகிறோம்னு சொன்னா, இலங்கையின் சுதேச மருத்துவம் அந்த கேட்டகரியில வந்து நாங்க சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி என்று மூன்று வகையான மருத்துவம் இருக்கு. இது மூன்றும் வந்து இலங்கையின் சுதேச மருத்துவமா தற்போது அங்கீகரிக்கப்பட்ட மூன்று மருத்துவம். இதுல வந்து கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கால 5 யூனிவர்சிட்டிகள்ல வருடாந்தம் இதற்கான மாணவர் உள்வாங்கல் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி பட்டப்படிப்பை நிறைவு செய்து வெளியேறி கொண்டிருக்கிறோம். ஆனா இப்ப நாங்க சொல்ல வர விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 2007 AL பட்சில இருந்து சுதேச மருத்துவத்துல பட்டப்படிப்பை நிறைவு செய்து வெளியேறிய மருத்துவர்கள் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கணும். இதுல என்ன விஷயம் உள்ளடங்கி இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொரு மருத்துவரும் பட்டப்படிப்பை நிறைவு செய்து மருத்துவராக வேலையற்ற பட்டதாரிகளாக வெளியே இருக்கிற ஒவ்வொரு மருத்துவரும் திறமையானவர்கள். இந்த வேலை வாய்ப்பு ஒன்று வழங்கப்படாம இருக்கிறதுனால இந்த மருத்துவர்களின் திறமைகள் எங்களோட சமுதாயத்துக்கு கிடைக்காம மழுக்கடிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கு. நிறைய நாடுகளை பார்த்தோம்னு சொன்னா, சைனா போன்ற நிறைய நாடுகள்ல அந்தந்த நாடுகளுக்குரிய சுதேச மருத்துவம் வந்து பெரிய அளவுல சக்சஸா நடைபெற்று கொண்டிருக்கு. அதன் மூலம் நாட்டின் அபிவிருத்தியும் நல்ல முறையிலேயே இருக்கு. எங்கட நாட்டுல வந்து ஒரு மருத்துவத்துறை என்றது வந்து இப்பவுமே ஒரு இறக்குமதியை நம்பி இருக்கிற ஒரு துறையாவே இருந்து கொண்டிருக்கு. நிறைய சுதேச மருந்துகளினுடைய பாவனை என்னென்ன சமூகத்துக்கு தெரியாத அளவுக்கு எல்லாமே அழிவடைந்து கொண்டிருக்கு. நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பேஷண்ட்ஸ் வந்தும் டாக்டர்ஸ் இல்லாமையால அதை மெயின்டைன் பண்ண இல்லாம மூடப்பட வேண்டிய நிலைமையிலே இருக்கு. இப்ப எங்களுக்கே தெரியும் என்னன்னா, நிறைய சிஎம்ஓ டிவிஷன்ஸ், 3-4 சிஎம்ஓ டிவிஷன்ஸுக்கு ஒரு சிஎம்ஓ எல்லாத்தையும் சேர்த்து ஓடி ஓடி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மருத்துவர்களுக்கான வெற்றிடம் இலங்கை ஃபுல்லா நிறைய இருக்கு. ஆனா அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படாம இருக்கு. இந்த வேலை வாய்ப்பை நாங்க உடனடியா வழங்குறதின் மூலம் மருத்துவர்களுடைய திறமைகள் மழுங்கடிக்கப்படாம இருக்கும். எங்களுடைய நாட்டுக்கு தேவையான மருத்துவத்துறை சார்ந்த அபிவிருத்தியும் ஒரு கணிசமான அளவு சுதேச மருத்துவர்களால அந்த அபிவிருத்தியில பங்களிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கொள்றோம். அதற்கூடத்தான் நாங்க இன்றைக்கு இந்த ஒரு பாசிட்டிவான வேயில ஒரு குருதி ரத்த தான முகாமை ஒழுங்கு செய்திருந்தோம். அதை விட நாங்க எங்களோட அரசாங்கத்துக்கு எங்களோட இருப்பை வந்து உணர்த்த வேண்டிய கடமைப்பாட்டில இருக்கிறோம். பொதுமக்களும் சரி அரசாங்கமும் சரி இந்த சுதேச மருத்துவத்தின் மூலம் நிறைய பயன் அடையலாம். அதுக்குரிய ஒரே வழி அரசாங்க அப்பாயின்மெண்ட் வந்து சுதேச மருத்துவர்களுக்கு தேவைப்படுது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானுக்காக Namal கவலையடையும் காரணம் காலப்போக்கில் வெளிவரும், எச்சரித்த அமைச்சர் நளிந்த. தற்போது வீதிக்கு இறங்க தயாரா? கர்தினால் ரஞ்சித்தை சீண்டும் Ranil தரப்பு. ஜனாதிபதி Anurakumara Trump ஐ நேரடியாக சந்தித்து பேசாமல் வரி பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாது, Harsha de Silva. ஈஸ்டர் தாக்குதல்களின் 6வது ஆண்டு நினைவு பேரணி. உதய கம்மன்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அருட்தந்தை கோரிக்கை. போரின் போது ஓடியொளிந்த சிறீதரன், கிண்டலடித்த சந்திர சேகரன். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டும், ஸ்ரீந்திரன் வேண்டுகோள். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் நியாயம் கிடைப்பது சந்தேகம், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் Archuna. NPP அரசு சட்டவிரோத கட்டடங்களை சட்ட ரீதியாக மாற்றும் அபாயம், மயூரன் எச்சரிக்கை. ஜப்பான் அரசாங்கத்தினால் 57 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அகில இலங்கை சுதேச மருத்துவ எதிர்கால சேவை சங்கத்தின் தலைமையில் திருகோணமலையில் இரத்த தானமும் தொற்றா நோய் விழிப்புணர்வும். கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் சித்த மருத்துவத்துறையில் பட்டம் பெற்ற வைத்தியருக்கு இலங்கை அரசினால் எந்தவொரு வேலைவாய்ப்பும் வழங்கப்படவில்லை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.